வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, இந்த மாதம் டிசம்பர் மாதம் பலனை பார்க்க போகிறோம். சரி, டிசம்பர் என்ன ஸ்பெஷல்? ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது, சரிங்களா? இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும். ஸோ இந்த முப் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்க. ஏன்னா நிறைய பண்டிகைகள். ஒன்று கார்த்திகை மாதம், இன்னொன்று மார்கழி மாதம், ரெண்டும் இருக்குது இதில். இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது, மார்கழி திங்கள், மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது, கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே வருது. இன்னொன்று இது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் என்னன்றதை சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். இது கூடவே என்ன சொல்றது, இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வர, அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் எப்படின்னா கடகத்துலேருந்து மீனத்தூள் மிதுனத்துள்ள வந்துக்கிட்டே இருந்தது. இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லாக மிதுனத்துள்ள வந்துடும். ஸோ மிதுனத்துள்ள வந்த உடனே திருப்பியும் பலன்கள் எல்லாம் மாறப்போகுது, சரிங்களா? ஆனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம். ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதான் நம்மளுக்கு செய்ய போகிறாரு. அதனால அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஸோ இப்போ மிதுனத்தில் மாறுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன டிஃப்ரென்ஸாக வரப்போகுது, எது எதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும், அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்கள். எது எதில் நல்லது நடக்க போகுது, எது எதில் எச்சரிக்கையாக இருக்க போகிறோம், அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாத்தையும் முழுமையாக சொல்ல போகிறோம். வாழ்க வளமுடன். அன்பும் பாசமும் நிறைந்த கன்னிராசி. அதாவது அவங்க உடம்பு முடியலன்னா கூட எழுந்து போய் ஒரு காப்பி போட்டு கொடுப்பாங்க, இல்லை நம்மளுக்கு என்ன வாங்கி தருவாங்க. அவ்வளோவா அன்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். சரி, ஒரு ஆறு மாதமாக கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது டைம். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு, ஒரு ஓவராலாக டஃப்பாக இருக்குது. இருந்தாலும் இப்போ இந்த குரு வக்ர பயிற்சியெலாம் நடந்துட்டு இருக்கிறதுனால சில நல்லதுகள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னன்றதை நம்ம பார்ப்போம். இதை ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டால் நம்ம லைஃப் ஒன்றும் ஸ்மூத்தாக கொண்டு போகலாங்க. சரியா? ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன, கையில் காசு நிற்கும். நம்ம வந்து என்னதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கையில் காசு இருக்கும், சரிங்களா? குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அதாவது நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஃபேமிலி சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கலாம். ஸோ அந்த நிம்மதி நம்மளுக்கு இருக்குது. ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும். டன். மூணாம் வீடு மூணாம் வீடு நல்லா இருக்குது. இருந்தாலும் போன மாதம் எப்படின்னா சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, ஆஃபீஸில் ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இந்த வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறவங்க, இல்லை ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை காம்படிஷன் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சில சின்ன சின்ன சிக்கல்கள் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் சரியாயிடுங்க. சரியா? ஸோ நீங்கள் ஏதாவது புதுசாக எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை ப்ரொமோஷன் பற்றி உங்கள் மேனேஜர்கிட்ட பேச போகிறீங்க, இல்லை ஏதோ எழுதி அனுப்ப போகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் சரியாகுது, அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்படிஷன் சம்மந்தமான விஷயங்கள் இன்க்ளூடிங் இப்போ ஏதோ ஒரு கோர்ட் கேஸ் சொத்து விஷயமெல்லாம் ஏதோ நடக்குதுன்னா கூட டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்லபடியாக நடக்கும் உங்களுக்கு. சரி, நான்காம் வீடும் நல்லா இருக்குங்க. சரியா? குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். என்னென்னா கூட சூரியன் செவ்வாயும் மாறுறாங்க பதினேழுக்கு மேலே. ஸோ நீங்கள் வந்து வீடு, வண்டி, வாகனம், ஏதோ ஸ்டாக் மார்க்கெட்டில் காசு போடணும், எஃப்டியில் காசு போடணும், நகை வாங்கணும், இது எல்லாமே பண்ணலாங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஆனால் இருந் ஆனால் நீங்கள் வந்து டாக்குமெண்டேஷன் பத்திரமா பார்த்துக்கணும். அதாவது இப்போ இப்போ ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்குறேன்னா கூட என் ஃப்ரெண்டு தானே அப்புறம் பேர் மாற்றிக்கலாம்லாம் இருக்காதிங்க, உடனடியாக பேரை மாற்றிடுங்க. ஸோ இந்த டாக்குமெண்டேஷனை பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். ஏன்னா ஏதோ ஒன்று வாங்கிட்டு அவஸ்தைப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றதை க்ளீனாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இடத்துல லேண்டு வாங்க போகிறீங்க, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன் சார்னு வாயில் சொல்லக்கூடாது, ஏதாவது டாக்குமெண்டேஷன் இருக்கணும். இப்போ டோக்கன் அட்வான்ஸுக்கு எனக்கு ரிசிப்ட் தரலைன்னா ஜிபேல அனுப்பிச்சிருங்க, நெட் பேங்கிங்கில் அனுப்பிச்சிருங்க, அதுவே அதுவே லீகல் டாக்குமெண்டேஷன் தான். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாங்க. சரிங்களா? சூரியன் செவ்வாய் அது உள்ள டிசம்பர் பதினேழுக்கு அப்போ போகிறதுனால சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். ஏதாவது நல்ல காரியம் நீங்கள் பண்ணணும், இதுலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா பதினேழுக்கு முன்னாடியே பண்ணிவிடுங்க, அது ஒன்றும் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடும் உங்களுக்கு குரு பகவான் பார்க்கறதுனால வீட்டில் சந்தோஷங்கள் இருக்கும், பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருப்பீங்க. அண்ட் மைண்ட் அளவும் நல்ல ரிலாக்ஸேஷன் வரும். குலதெய்வம் கோயில் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளவு கோவில் போக முடியுமோ தாராளமாக கோவில் போயிட்டு வாங்க. அது இந்த மாதம் வந்து கார்த்திகை மார்கழி மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு. ஸோ நல்லது. அதுவும் கன்னி ராசிக்கெல்லாம் பெருமாள் கோவில் சூப்பராக ஒர்க் ஆகும். மார்கழி மாதம் தினமும் கோவில் போக முடிஞ்சால் கூட போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். கோவில் போக முடியலன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து உக்காந்துட்டு சாமி கும்பிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றெல்லாம் சொல்ல, அஞ்சு மணிக்கு எழுந்து சாமி கும்பிட்டாலே சூப்பராக பவர் ஏறும். ஓகேவா? இது ஒன்று. ஆறு, உடல்நிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை, ஓரளவுக்கு பார்த்துக்கோங்க உடல்நிலை, அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். எதிரிகள் தொல்லையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஜஸ்ட்டு நீங்கள் ஜாகிரதையாக இருந்தீங்கன்னாவே, ஏன்னா அதில் ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தீங்கன்னாவே எல்லாமே சரியாயிடுங்க. இதுக்கு என்னென்ன சாமி கும்பிடணுன்றதை நான் சொல்லிட்டு வரேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏழு, உங்கள் ஏழில் சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை தேடுறவங்க, இதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம சொல்கிற வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளெல்லாம் சின்ன சின்ன உரசல்கள் லைட்டாக வரும், அர்த்தமே இல்லாமல் வரும். ஹஸ்பண்ட் மேலேயும் தப்பு இல்லை, ஒய்ஃப் மேலேயும் தப்பு இல்லை. இது வந்து கிரக சேர்க்கை அப்படி. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டோம்னா பெஸ்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஸ்ட்ரென்த் என்னவோ அதை வச்சு ப்ளே பண்ணுங்கள். இப்போ கன்னிக்கு ஸ்ட்ரென்த் என்ன, நீங்கள் பாசமாக பார்த்துப்பீங்க. நீங்கள் பாசம் காட்டினீங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு அடிமை. பாசத்துக்கு நல்லா சமைப்பீங்க, அவ்வளோதான். நல்லா சமைச்சு பாசத்தோடு போடுங்க. இப்போ ஜென்ஸு நான் யாரும் சமைக்க மாட்டேன்னா நல்லா சாப்பிட்ற எல்லாருக்கும் பிடிச்சதா வாங்கிட்டு வந்து கொடுங்க. நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க உங்கள் மேலே நிறைய பாசம் வரும். நீங்கள் வழிபடணும்னா பெருமாள் வழிபாடு சூப்பராக ஒர்க் ஆகும். பெருமாள் கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து பெண் தெய்வத்தை வழிபடுறது அம்மன் அம்பாளும் நீங்கள் நல்லபடியாக வழிபடலாம், சூப்பர். டிஃபால்ட்டு நான் எப்போவுமே எல்லாருக்குமே டிஃபால்ட் சொல்கிறது லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் சூப்பராக, அது இப்போ இருக்கிற உங்கள் கிரக சேர்க்கைக்கு லக்ஷ்மி நரசிம்மர் சூப்பராக ஒர்க் ஆகும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேரிட் ஆனவங்களுக்குள்ள நல்ல இணக்கம் வரும், சூப்பராக இருக்கும். அண்டு ஏற்கனவே பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் பார்க்க போகிறீங்கனாலும் இப்போ ட்ரை பண்ணுங்கள், எல்லாமே நல்லபடியாக கைக்கூடி வரும். லவ் பண்ணுற லவ்வர்ஸ்க்கும் டைம் சூப்பராக இருக்குங்க, சரிங்களா? ஏன்னா அது ஐந்தாம் வீடு, அவங்களுக்கும் ரொம்ப நல்லா நேரம் இருக்குது. கடன் கடன் விஷயம் வந்து கடன் கொடுக்கறது வாங்குறது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால நம்மளுக்கு எந்த பக்கத்துலேருந்து என்ன பிரச்சனை வரும்னே புரியாமல் இருப்போம். அதனால் பெஸ்ட்டு கடன் கொடுக்காதீங்க, பெஸ்ட்டு கடன் வாங்காதீங்க. இது ரெண்டும் பண்ணலன்னா பெஸ்ட். அப்படி இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை நான் வாங்கி ஆகணும், இல்லை ரொம்ப நெருங்கின சொந்தம் கேட்குறாங்க நான் கொடுத்து ஆகணும்னு நிலமை வந்தால் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. அதாவது என் சொந்தக்காருக்கு நான் எப்படி டாக்குமெண்டேஷன் கேட்குறது, என் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு எப்படி டாக்குமெண்டேஷன் கேட்குறதுன்னா ஜிபேலையும் நெட் பேங்கிங்லையும் அனுப்புங்க. அதுவே லீகல் டாக்குமெண்டேஷன் தான். ஏன்னா வாங்கும் போது பிரச்சனை வராது, ஆறு மாதம் கழித்த பிறகு தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அதனால் இது இது வந்து ஒரு பரிகாரமாகவே எடுத்துக்கோங்க. டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை நில்லாயிடும், சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு லீகலாக எடுத்தாலும் நம்ம சேஃப், பரிகாரமாக எடுத்தாலும் நம்ம சேஃப். அதனால் கொடுக்குறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் டாக்குமெண்டேஷனை வச்சுட்டா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ஒன்பதாம் வீடும் நல்லா இருக்குது. சனி பகவான் அதை பார்த்துட்ருக்காரு. நீங்கள் வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கவங்கள போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லது. அதான் இது இப்போ இப்போ ஜோதிடர் சொல்கிற நான் தான் குருன்னு கிடையாது. உங்கள் ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்லது சொல்லிட்டே இருப்பார். உங்கள் ஆஃபீஸை பார்த்தா எனக்கெல்லாம் அந்த கொடுப்பு தெரியும். என் சீனியர்ஸ்லாம் எனக்கு நிறைய கைட் பண்ணாங்க. எனக்கு வந்து மேனேஜர்லாம் ரொம்ப நல்ல மேனேஜர், ப்ரொஃபஷ்னலாகவும் எனக்கு நிறைய கைட் பண்ணாங்க, பர்சனலாகவும் நிறைய கைட் பண்ணாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யார் யாரெல்லாம் நல்லது சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருமே குருமாருங்க. அவங்கள போய் நேரில் பார்த்து எப்படி இருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்ல வந்தேன், ஹலோ சொல்ல வந்தேன்ட்டு பார்த்துட்டு வாங்க. அவங்க பார்வை உங்கள் மேலே படப்பட அந்த குருவோட எனர்ஜி ஏறிக்கிட்டே வரும். வெளியூரில் இருக்காங்க பார்க்க முடியலன்னா ஒரு வீடியோ கால் வாட்ஸ்அப், எந்த அண்டார்டிகா கூட இன்றைக்கி வாட்ஸ்அப் கால் பண்ணலாம், பண்ணி வீடியோவில் பாருங்கள், வீடியோவில் பேசுங்க. ஒரு ஹாய் ஹலோ ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போதும், அதுவே சூப்பராக பவர் தரும், சரிங்களா?
பத்தாம் வீடு சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு பகவான் அதில் தான் உட்காந்துருக்காரு, வக்ரம் அடைஞ்சிருக்காரு, பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆஃபீஸில் வந்து நிறைய நல்ல விஷயம் நடக்க இருக்குது. நான் அதான் சொன்னேன், உங்களுக்கு குரு குருமாரில் இருக்க அட்வைஸ் பண்ணுறவங்களும் இப்போ நல்லா வருவாங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆஃபீஸில் அடுத்த லெவல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த குருஸ்தானத்தில் சீனியருங்க கிட்ட பேசி, அதாவது உங்களை பாதிக்காத நல்ல சீனியருங்க, இல்லை ஆஃபீஸில் கேட்கணும்னா அப்பா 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 ஸ்தானத்தில் இருக்க பெரியப்பா சித்தப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் அந்த டிசிஷன் எடுத்து நீங்கள் ஆஃபீஸ் அப்ளை பண்ணிங்கன்னா மேலே மேலே வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஃப்ளைட் ஏறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃப்ளைட்டுனா வெளிநாடு போகிறது தான் ஃப்ளைட்டுன்னு இல்லை. நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, சென்னைக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு ஒரு கிளைண்ட்டை பார்த்து வாங்கினா கூட போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நிறைய பவர் அது வந்து உங்களுக்கு இப்போ உடனேவும் வரலாம். ஆனால் உடனே இல்லைன்னா உங்களுக்கு லேட்டாக வந்தாலும் உங்களுக்கு வந்து செம பவர்ஃபுல்லாக வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது கண்டிப்பாக நல்லது செய்யும். ஸோ தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. பதினோராம் வீடும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் போட்டு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, நிலத்தில் போட்டிருந்தீங்க, நியூ இயருக்கு ஏதோ சீட்டு கட்டியிருந்தீங்க, ஏதோ ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா இப்போ வந்து ப்ராஃபிட் லைட்டாக ஏறிட்டு வரும். ஏறிட்டு இருக்கும்போதே பணத்தை எடுத்துருங்க. டைம் நல்லா இருக்குது, அதை எடுத்து நல்ல விஷயம், அதை சொன்ன நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, நல்ல விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதில் வச்சுறது நல்லது, அதில் போடுறது நல்லது. பன்னெண்டில் உங்களுக்கு கேது இருக்கிறதுனால தூக்கம்லாம் உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும், கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ்லாம் போகும். ஒன்றும் இல்லை, ஒரு அருகம்பில்லை தலைக்கு கீழே வச்சுட்டு ப படுங்க, தூக்கம் நல்லபடியாக வரும். செலவுகள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொன்னேன், இது வந்து விதி, செலவு வரணுன்றது விதி. மதி நம்ம வந்து சுப செலவாக மாற்றிடலாம். காசை எடுங்க, காசு கையில் வந்தோடனே நல்ல விஷயத்தில் யோசிக்காமல் டக்குன்னு வாங்கிடுங்க. ஏன்னா நல்ல விஷயம் எப்படி இருந்தாலும் அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்துக்கலாம். அந்த நல்ல விஷயத்துள்ள போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்ட்டு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சரிங்களா? இதுதான். ஸோ ஓவராலாக உங்களுக்கு வந்து தனஸ்தானம் நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது, செலவு வர மாதிரி இருக்குது. இந்த வர பணத்தை குடும்பத்துக்காகவோ இல்லை லாங் டேர்மாக இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், வெற்றி உங்களுது தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம நிறைய படிப்பினை கற்றுக்கிட்டோம். இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் நல்லபடியாக தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர்.